வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். ராயபுரம் மேற்கு பகுதி 48 மற்றும் 53 வட்டத்தில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை வடக்கு மாவட்டம் ராயபுரம் மேற்கு பகுதி 48வது வட்டம் சோலையப்பன் தெருவில் ரா. பாலன் ஏற்பாட்டிலும் மற்றும் 53வது வட்டம் போஜராஜா நகர் பகுதியில் வட்ட செயலாளர் பாலா லக்ஷ்மணன் ஏற்பாட்டிலும் பொதுமக்களுக்கு ஸ்டீல் பாத்திரம் மற்றும் சிக்கன் பிரியாணி வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட செயலாளராக ஆதிசேகர், சட்டமன்ற உறுப்பினர் ஐட்ரீம் ஆர். மூர்த்தி கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு ஸ்டீல் பாத்திரம் மற்றும் அன்னதானத்தை வழங்கினர். இதில் பகுதி செயலாளர் வாபே சுரேஷ், வட்ட செயலாளர்கள் எஸ். புகழேந்தி, கொரியர் முருகன், கௌரீஸ்வரன், இளைஞர் அணி சோமசுந்தரமூர்த்தி உள்ளிட்ட ஏராளமான திமுக நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர்.
வச்சுட்டு அப்புறம் அப்போ நான் கேட்டேன், ஏம்மா 3 மாதம் 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை குழந்தைக்கு என்ன பண்ணணும், அம்மா வந்து தாய்ப்பால் கொடுக்கணும், நீங்கள் எறும்பூரில் வச்சுட்டு எப்போ போய் எடுத்துட்டு வந்து கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி உடனடியாக 68 இன்குபேட்டர் கருவிகளை வாங்கி ஒரு ஏசி ரூமுக்குள்ள வச்சு இன்றைய தினம் குறை பிரசவ குழந்தைகள் 800 கிராம் பிறந்த குழந்தையை கூட இன்றைய தினம் அருமையாக காப்பாற்றி இருக்கிறோம் என்று சொன்னால், ஒவ்வொரு உயிரையும் மதிக்கக்கூடியவர்களாக ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எங்களுடைய முதலமைச்சர் அப்படி எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார். அந்த அடிப்படையில் அந்த ஆஸ்பத்திரியிலே அந்த நவீன சிகிச்சை இன்றைய தினம் 68 நீங்கள் போய் ஆர்எஸ்ஆர்த்தை போய் இன்னைக்கு போய் பார்க்கணும். அந்த ஆர்எஸ்ஆர்த்தில் உள்ளே போனீங்கன்னா கல் முள்ளு குத்துற லெவலில் இருந்தது. இன்னைக்கு வந்து பேவர் பிளாக் போட்டு ஒரு கர்ப்பிணி பெண் ஒரு அவசரத்தில் ஒரு ஆட்டோவில் வருவாங்க. இறக்கி ஏற்றும் போது அந்த கல் குத்துச்சுன்னா அவங்களுடைய உபாதை எவ்வளோ இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் அதை மாற்றக்கூடிய வகையில் உடனடியாக என்ன பண்ணேன், சட்டமன்ற உறுப்பினரான உடனே முதல்ல பேவர் பிளாக் போடுங்க. அவங்க வந்து சிமெண்ட் அழகான சிமெண்ட் தரையில் அவங்க கால் அந்த நேரம் செருப்பு போட்டுட்டு வருவாங்க, செருப்பு போடாமே பல பேர் அவசரத்தில் ஆட்டோவில் வருவாங்க. அதனால உடனடியாக அதை மாற்ற வேண்டும் என்று சொன்னோம். அப்படி அது மாத்திரமல்ல, குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை 3வது மாதம் குழந்தை உருவாகி விட்டது. அது போய் இப்போ செக் பண்ணுறோம். செக் பண்ணோன்னா ஆமாம் குழந்தை தாமா அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இப்போ நம்முடைய மாண்புமிகு முதல்வர் வந்து ஒரு அருமையான திட்டம், அவருக்கு யாரோ சொல்லியிருக்காங்க, பல வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு திட்டம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி வந்து 600 குழந்தைகளில் ஒரு குழந்தைக்கு வாய் பேசுறதும் காது கேட்காத தன்மையும் வந்துடும். ஒரு 600 குழந்தை பிறக்குதுன்னா அதில் ஒரு குழந்தைய அது 2 குழந்தைக்கு என்ன ஆகிடும், காது கேட்காது, வாய் பேசாது அந்த குழந்தை. இப்போ அந்த குழந்தைய என்ன பண்ணிடணும்னா, 3வது மாதமே நீங்கள் ஆர்எஸ்ஆர் வந்துட்டீங்கன்னா 3வது மாதத்துலேருந்து அந்த குழந்தைய என்ன பண்ணுறாங்க நம்முடைய டாக்டருங்க வந்து அதற்கு தேவையான ஒரு மருத்துவத்தை அப்போ 3வது மாதத்திலே வயிற்றில் இருக்கும்போதே அதற்கான சரியான மருத்துவத்தை ஆரம்பித்து ஸ்டான்லியில் இன்றைய தினம் அந்த குழந்தை பிறந்த உடனேயே அந்த குழந்தைக்கு வந்து சிகிச்சை செய்யப்பட்டு இன்றைய தினம் 80 குழந்தைகள் அவங்கெல்லாம் வந்து குழந்தைங்க நல்லா வாய் பேசுகிறாங்க, நல்லா அவங்களுக்கு காது கேட்குது. இப்படி அதாவது அது எத்தனை எண்ணிக்கை என்பது அல்ல, 80 குழந்தைன்னா அது ஒரு சின்ன எண்ணிக்கை என்றது இருக்கலாம். ஆனால் 80 பேர் இன்றைய தினம் வாய் பேசக்கூடியவர்களாக, காது கேட்கக்கூடியவர்களாக எங்களுடைய முதலமைச்சர் எதையெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறார் என்பதற்காக இந்த கருத்தை சொன்னேன். அது மாத்திரம் அல்ல, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணா பூங்கா 10 வருட காலம் எவ்வளோ மோசமாக இருந்தது இங்கேருந்து வாக்கிங் போகிறவங்க எல்லாருக்கும் தெரியும். இன்றைய தினம் சர்வதேச தரத்தில் அந்த அண்ணா பூங்காவை திறந்திருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ராபின்சன் பூங்கா, ராபின்சன் பூங்கா இன்றைய தினம் சிறப்பான முறையில் இன்றைய தினம் திறந்திருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா 10வது முடிச்சுட்டு +1 +2 ஐடி, கிட்டத்தட்ட நான் அந்த ஐடி உள்ள போய் பார்த்தேன். ஒரு 50 வருஷம் குப்பை அது உள்ளே இருந்தது. பொய் எதுவும் சொல்ல மாட்டேன், என்ன உண்மையைத்தான் சொல்வேன். அந்த ஐடிஐ உள்ள போய் பார்த்தேன், 50 வருட குப்பை அந்த ஐடிஐ உள்ள இருந்தது. தங்கசாலையில் மின்ட் ஐடிஐ என்று சொல்லக்கூடிய ஐடிஐயில் மாணவர்கள் எவ்வளோ பேர் படிச்சிருந்தாங்கன்னா 150 150 2 வருட கோர்ஸ் அது. அங்கே மாணவர் ஒரு வருஷத்துக்கு 600 பேரை சேர்க்கலாம், 2 வருஷத்துக்கு 1200 மாணவர்கள் ஃபுல்லாக படிக்கணும். ஆனால் 1500 1500 300 மாணவர்கள்லாம் படிக்கிறாங்க. காரணம் என்னென்னா அந்த கல்லூரியினுடைய அட்மாஸ்பியர், அந்த கல்லூரியினுடைய சுற்றுப்புற சூழல் வந்து ரொம்ப மிகவும் மோசமாக இருந்தது. கல்லூரியிலே பல கெட்ட பழக்கங்கள் வந்துவிட்ட காரணத்தினால அங்கே கொண்டு போய் யாரும் அந்த ஐடிஐயில் சேர்க்கலாம். ஐடிஐயில் சேர்க்கணும்னா கூட கிண்டி ஐடிஐயில் சேர்க்கலாம், நம்ம மின்ட் ஐடிஐயில் சேர்க்க வேண்டாம் அப்படின்ற ஒரு மனநிலைமையோடு மாற்றப்பட்டு விட்டார்கள். அதனால வெளியிலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் நம்ம மின்ட் ஐடிஐயை என்ன பண்றதில்லை, தேர்வு செய்வதில்லை. ஆனால் நாங்கள் வந்த உடனே 41 கோடியிலே இன்றைய தினம் அங்கு கட்டப்பட்டு கிட்டத்தட்ட 10 வகையான புதிய பிரிவுகள். காலு, ஒரு கால் இவ்வளோதான் இருக்குன்னா அதுக்கு கீழே இருக்க காலை நம்ம ஐடிஐலே செய்வோம். அந்த மாதிரி ட்ரோன், இன்னைக்கு வந்து ட்ரோன்னா உங்களுக்கு தெரியும், மேலே இருந்து இப்போ கல்யாணத்துலலாம் கேமரா எடுக்குது இல்லையா, அந்த ட்ரோன் பயிற்சி அதையும் இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கோம். இராணுவத்துக்கு செய்யக்கூடிய ட்ரோன் அந்த பயிற்சியை இப்போ கொண்டு வந்திருக்கோம். அந்த மாதிரி 6 வகையான பயிற்சிகளை இப்போ புதுசாக கொண்டு வந்து டாடா கம்பெனியோட உதவியோடு 41 கோடியிலே அந்த கட்டடம் சீரமைக்கப்பட்டதன் வாயிலாக இப்போ வந்து எவ்வளோ மாணவர்கள் படிக்கிறாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 550 550 என்று 1100 மாணவர்கள் படிக்கக்கூடிய ஒரு ஐடிஐயாக அந்த ஐடிஐ மாற்றி கொண்டிருக்கிறோம். அது மாத்திரம் அல்ல, அந்த 550 மாணவர்களை போன வருடம் பாஸ் பண்ண 486 மாணவர்களுக்கு எல்என்டி கம்பெனிலையும் டிவிஎஸ் கம்பெனிலையும் அசோக் லேலண்ட் கம்பெனிலையும் கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை வாங்கி கொடுத்து இன்றைய தினம் அந்த மாணவர்கள் கடந்த 2 ஆண்டுகளாக 2024 முடித்த மாணவர்களும் 2023 முடித்த மாணவர்களுக்கும் வேலை வாங்கி கொடுத்து கொண்டிருக்கிறோம். கேம்பஸ் இன்டர்வியூவில் 23,000 ரூபாய் சம்பளம். நீங்கள் எப்போ வேணால் போய் மின்ட் ஐடிஐயில் ஐடி மூர்த்தி சட்டமன்ற உறுப்பினர் சொன்னது உண்மையா பொய்யா என்பதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஆர்எஸ்ஆர்எம் செல்ல வேண்டும். ஆர்எஸ்ஆர்எம்னுடைய கட்டமைப்பு இன்றைக்கு என்றைக்கு எப்படி மாறி இருக்கிறது, எவ்வளவு நவீனமயமாக இங்கே இருக்கிற பிரைவேட் டாக்டர் தான் இங்கே திட்டிட்டு இருக்காங்க.
பிரைவேட் மகப்பேறு மருத்துவம் பார்க்கக்கூடிய எல்லா டாக்டரும் என்னை திட்டிகிட்டு இருக்காங்க. இந்த ஐடி மூர்த்தின்னு ஒரு எம்எல்ஏ வந்துட்டாரு, எல்லா பெண்களும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மூணாவது மாதம் வராங்க, நாலாவது மாதம் வராங்க, அஞ்சாவது மாதத்துக்கு மேலே என்ன பண்ணிடுறாங்க, ஆர்எஸ்ஆருக்கு போயிடுறாங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, மூணாவது மாதத்துலேருந்தே அந்த பெண்ணுக்கு தேவையான அந்த முதல் டெஸ்ட்லேருந்து அந்த பெண்ணுக்கு என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணணும், இன்ஃபோசிஸ் கம்பெனி கூட ஒரு டைஅப் பண்ணி அந்த பொண்ணு நாலாவது மாதம் என்ன எக்ஸசைஸ் பண்ணணும், அஞ்சாவது மாதம் என்ன எக்ஸசைஸ் பண்ணணும், எந்த வகையான உணவை உண்ண வேண்டும், இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து அரசு மகப்பேறு மருத்துவ நிலையத்தை இன்றைய தினம் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, ஸ்டான்லி மருத்துவமனை 38 டிபார்ட்மெண்ட்டு. ஒரு நாளைக்கு வந்து ஒரு பேருக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் 3 ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. ஆனால் பண்ண வேண்டிய ஆப்ரேஷன் குறைஞ்சபட்சம் எவ்வளோ இருக்கும், ஒரு நாளைக்கு 10 ஆப்ரேஷன் இருக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும். இன்றைய தினம் என்ன பண்ணியிருக்கோம், 380 ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். 380 ஆப்ரேஷன். யாருக்கெல்லாம் ஆப்ரேஷன், கிட்னி ஆப்ரேஷன் பண்ணணுமா பண்ணிடணும், லிவர் ஆப்ரேஷன் பண்ணணுமா பண்ணிடணும், வேறு எந்த வகையான ஆப்ரேஷன் பண்ணணுமா 38 டிபார்ட்மெண்ட்டும் இன்னைக்கு 2000 2500 பேர் ஒரு நாளைக்கு புறநோயாளிகளாக வந்து கொண்டிருந்த ஸ்டான்லியை மாற்றி இன்னைக்கு 12,500 பேர் தினந்தோறும் வந்து ஸ்டான்லி ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வெளியே செல்கிறார்கள். அது மாத்திரமல்ல, உள்நோயாளிகளாக கிட்டத்தட்ட 1200 பேர் கொண்ட ஆஸ்பத்திரியாக, மிக மிக வலிமையான கட்டமைப்போடு உள்ள ஒரு ஆஸ்பத்திரியாக இன்றைய தினம் நீங்கள் ஸ்டான்லியே இப்போ பாருங்க, கிரீம்ஸ் ரோட்டில் அப்போலோன்னு ஒரு ஆஸ்பத்திரி இருக்குது. அந்த அப்போலோன்ற ஆஸ்பத்திரியை பாருங்க, நேரம் கிடைக்கும் போது என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று தெரிஞ்சிடும். அப்போலோவும் ஸ்டான்லியும் இன்றைய தரத்தில் இந்த 4 ஆண்டு தமிழக முதல்வருடைய கடுமையான உழைப்பினால், எங்களுடைய மருத்துவத்துறையினுடைய அமைச்சராக இருந்த மா சுப்பிரமணியம் அவர்களுடைய கடுமையான உழைப்பினால், எங்களுடைய தொடர் முயற்சியினால் இன்றைய தினம் ஸ்டான்லி மருத்துவமனை ஒரு ஈடு இணையற்ற மருத்துவமனையாக இன்றைய தினம் மிக சிறப்பான முறையில் எல்லாரும் செயலாற்றி கொண்டிருக்கோம். அதுவும் இல்லாமல் மக்களை தேடி மருத்துவம் என்ற அடிப்படையில் 40 வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு பொதுவாக வந்து சுகரு, ப்ரெஷரு அதெல்லாம் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு 2021 தலைவர் வர வரைக்கும் இருந்ததான்னா எல்லாருக்கும் இருந்தது, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் காசு இருக்கவங்க வரைக்கும் போய் ஒரு செக்கப் பண்ணிட்டு சுகருக்கும் ப்ரெஷருக்கும் மாத்திரை போட்டு உயிரை காப்பாற்றிக்கிட்டாங்க. காசு இல்லாதவங்க விதியை நம்பிட்டு என்ன பண்ணாங்க, போய் செக்கப்புக்கே போகிறதில்ல. ஆனால் இன்னைக்கு இந்தியாவிலே மாத்திரம் இல்லை, தமிழ்நாட்டிலேயே இல்லை, நம்முடைய ஸ்டான்லி மருத்துவமனையில் தான் 40 வகையான சிகிச்சை, 40 வகையான நவீன பரிசோதனை, எல்லா கேன்சர் டெஸ்ட்லேருந்து, சுகர் டெஸ்ட்லேருந்து, ப்ரெஷர் டெஸ்ட்லேருந்து நீங்கள் யார் வேணால் காலையில் 7 மணிக்கு போனீங்கன்னா 12 மணி வெறும் 1000 ரூபாய் தான். 40 வகையான சிகிச்சையை நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் அந்த என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு வந்து அதில் ஏதாவது குளறுபடி இருந்தால், உங்கள் உடம்புல சுகர் இருந்தாலோ ப்ரெஷர் இருந்தாலோ அதற்கான மாத்திரை உடனே என்ன பண்ணுறாங்க, அவங்களே கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில இன்னைக்கு ஸ்டான்லி ஆஸ்பத்திரி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களும் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களும். அப்படி ராயபுரம் பகுதிக்கு என்னோட இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இபி பில்லர்லாம் என்ன பண்ணி வச்சிருக்கோம், கரண்ட் கட் ஆகக்கூடாதுன்றதுக்காக மழை பெய்ஞ்சா கரண்ட் கட் ஆகும்.
அப்போ மழை பெஞ்சு கரண்ட் கட் ஆகக்கூடாதுன்னா இபி பில்லர்லாம் என்ன பண்ணுறோம், 2 அடி தூக்கி எல்லா இடத்துலையும் வச்சுட்டு வரோம். அது மாத்திரம் இல்லை, அந்த இபி இதுலேருந்து ஃபயர் ஆகி எதனா இதாகிட போகுதுன்னு சொல்லி அந்த இபி கட்டமைப்பை சுற்றி என்ன பண்ணுறோம், ஒரு மெட்டல் ஷீட் அடிக்கிறோம். அழகா சென்னையை வந்து நம்ம ராயபுரத்தை ராயல்புரமாக மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மழைநீர் எந்த வகையிலையும் ராயபுரத்தில் இன்றைய தினம் ஒரு இப்போ ஆக்சுவலாக நம்ம 48லாம் அவ்வளோ மழை தண்ணி நிற்காது. ஆனால் அந்த 53, 52 வார்டுகளில் 50 பனமரத்தொட்டி வார்டுகள்லாம் வந்து மழை தண்ணீர் பெருமளவு நின்ன அந்த நிலையை மாற்றி இன்றைய தினம் ராயபுரம் சட்டமன்ற தொகுதியிலே எந்த ஒரு பகுதியிலையுமே மழை தண்ணீர் நிற்கவில்லை என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அதிக மின்தடை ஏற்படாமல் என அந்த சூழ்நிலையை இன்றைய தினம் உருவாக்கி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மக்களுக்கு என்னென்ன சிறப்பான திட்டங்களை செய்ய வேண்டுமோ அந்த சிறப்பான திட்டங்களை உங்களுக்கு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல எங்களுடைய துணை முதல்வர் நீங்க பார்த்தீங்கன்னா தினந்தோறும் ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் முதல்வர் ஒரு புறமும் துணை முதல்வர் ஒரு புறமும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 234 தொகுதிகளிலையும் விளையாட்டு வீரர்கள் உருவாக வேண்டும் என்ற அடிப்படையில் உற்சாகமாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு இடத்துலையும் புதிய புதிய விளையாட்டு மையங்கள். காரணம் என்னன்னா, பசங்க போதை பழக்கத்துக்கு போகாமல் இருக்கணும்னா அதுக்கான ஒரே வழி வந்து விளையாட்டு தான். அந்த விளையாட்டை ஊக்குவிப்பதன் மூலமாகத்தான் பசங்களுடைய போதை பழக்கம் மாறும் என்ற அடிப்படையில் மிக சிறப்பாக சீரும் சிறப்புமாக நம்முடைய தானே தலைவர் தளபதியார் அவர்களும்.
உங்களுடைய பெருவாரியான ஆதரவை தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த தந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உறுப்பினர் அண்ணன் வீரமூர்த்தி அவர்கள் நன்றி உரையாற்றுவார்.